வனத்திற்கு வெளியே ஒருத்தி அத்தியாயம் ஒன்பது. அப்பா கண்களை மூடியபடி கிழக்கு பக்கம் பார்த்து கொண்டு நின்றார். மூடிய திரைக்குள் விழிகள் அசைந்தன. உள்ளே விளையும் கசப்புணர்வுகள் அவரை படுத்துகின்றன. ஏதோ ஒரு உள்நாட்டுப் போர் நிகழ்கிறது உள்ளே. பாகீரதி அருமையாக ஒரு கோப்பை காப்பி தயாரித்து கொண்டு அவரிடம் போனாள். புதுப்பொடி வாங்கினேன் அப்பா நேற்று. புதுப்பால் வேறு. முதல் காப்பியை நீங்கள் தான் குடித்து புதுப்பொடி எப்படி இருக்கிறது என்று சொல்ல வேண்டும் அப்பா என்று மலர்ந்த முகத்துடன் நீட்டினாள். பனிக்கட்டி சிலையின் மேல் சூரிய கதிர் பட்டது போல அவர் உடலில் மென் அதிர்வு ஏற்பட்டது. கொடுமா என்று வாங்கி கொண்டு மடமடவென்று குடித்தார். நல்ல சூடு அப்பா, மெல்ல மெல்ல என்றாள் அவள். பிரமாதமா பாகி, உண்மையிலேயே அற்புதமான காப்பி. Thanks பா. லஞ்ச் கூட இன்னைக்கு புதுசுதான். அரைச்சு விட்ட காய்கறி குழம்பு, குடமிளகாய் உசிலியும். சரியாப்பா? பாகி, சொல்லுங்கப்பா. மிளகு ரசமும் பண்ணிடுறேன் கொஞ்சம். தப்புமா நான் பண்ணது. அவர் சொற்கள் கரைந்தன. சட்டென்று நாற்காலியில் உட்கார்ந்து விட்டார். இருமல் ஆரம்பித்தது. தொடர் இருமல். வேகமாய் உள்ளே ஓடி இதமான வெந்நீர் கொண்டு வந்து நீட்டினாள் அவள். மெல்ல குடியுங்கோ அப்பா, சரியாயிடும். அதே போல மெல்ல நீரை அருந்தினார். பார்வை அடிபட்ட பறவையாக இருந்தது. அந்த பலராமன் ஒழுக்கமில்லாத பாவி, அவனை போய் உன்னை பெண் பார்க்க. ஐயோ பாகி, இந்த கையாலாகாத அப்பனை மன்னிச்சிடுமா என்றார் நீர்த்திவளைகளுடன். ஐயோ அப்பா, இதுல உங்க தப்பு ஒண்ணுமே இல்லைப்பா. தனிநபர் விவகாரம்பா. தயவு பண்ணி நீங்க மனசுல வச்சுக்காதீங்கப்பா என்றாள். உடனே தரையில் உட்கார்ந்து அவர் கைகளை பற்றினாள். ஒருவேளை உன்னை அவனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்திருந்தால்? நினைக்கவே குலை நடுங்குதும்மா. ஒழுக்கமில்லாதவனுடன் வாழ்வது நரகம் இல்லையா அம்மா? எவ்வளவு பெரிய குற்றம் செய்ய இருந்தேன்மா பாகி, நீதான் என்னை மன்னிக்கணும் அம்மா. ப்ளீஸ் அப்பா, நீங்கள் இப்படியெல்லாம் அரட்டுவதுதான் எனக்கு வேதனையா இருக்கு. பலராமனோ சிவராமனோ அவரவர் வாழ்க்கை அப்பா, இதில் நமக்கு எந்த பங்கும் இல்லை. ப்ளீஸ் அமைதியாக இருங்க. அவன் சிவன்தான் காப்பாற்றினான். அந்த சிவன்தான் காப்பாற்றினான் அம்மா. நான் வணங்கும் நமச்சிவாயம் என்னை கைவிடவில்லை. சரி அப்பா, கோபமில்லையா உனக்கு? ஐயோ உங்கள் மேலா அப்பா? என் ஒரே கடவுள் என் அப்பா தானே. தங்கமே, உன்னை பெற்றதற்கு நான் பாக்கியம் செய்திருக்கேன் அம்மா. ஓய்வெடுங்கள் அப்பா, அதை பற்றியும் கவலைப்படாதீர்கள். எல்லாமே சரியா நடக்கும். கண்களை மூடிக்கொண்டு அவர் தலையாட்ட அவள் உள்ளே போனாள். அந்த பலராமன் தீயவனாக இருப்பதை விட அப்பாவை அவன் பலவீனமாக்கி விட்டான் என்பதுதான் கோபத்தை தந்தது. உண்மையிலேயே அது அதிர்ஷ்டம்தான் அன்று அவர்கள் வராதது, வர முடியாமல் போனது. கருவறை வரை போய் அம்மன் சிலையை தொட்டு பூஜை செய்கிறவன் அந்த கருவறை அம்மன் எதிரிலேயே பெண்களை தன் வயப்படுத்தியிருக்கிறான். பெரிய வெற்றி செயல் போல தன் செல்போன் கேமராவில் படம் பிடித்திருக்கிறான். எப்படியோ கைபேசி கடைக்காரர் மூலமாக விஷயம் வெளியே பரவி விட்டது. வசமாக மாட்டிக்கொண்டான். என்ன கேவலம் இது! அப்பாவி ஏழை மக்கள் இவர்களை எவ்வளவு நம்புகிறார்கள். சாமி சாமி என்றே அழைக்கிறார்கள். பிறவி பெருமையும் மேட்டி மெய்த்தனமும் கொண்டு ஒரு வாழ்க்கை. அதற்கு நேர்மையாய் இருக்க முடியவில்லை. சீ! அப்பா தொடர்ந்து இருமியபடியே இருந்தார். இது பத்து வருடங்களாக இருக்கிற பிரச்சனை. எத்தனையோ மாத்திரைகள், மருந்துகள், எதுவுமே முழுமையாக குணமாகவில்லை அவரை குணமாக்கவில்லை அவரை. நோயுடன் உடன்படிக்கை ஏற்படுத்தி கொண்டு இணைந்து போனால் உண்டு. உணவில் தவறு செய்தாலோ உணர்ச்சிகளை கட்டுக்குள் வைக்காமல் போனாலோ நோய் தன் தீவிர முகத்தை காட்டிவிடும். பெரிய ஹாஸ்பிட்டலுக்கு ஒரு தடவை போயிட்டு வந்துடலாம் அப்பா. நாளை நான் அரை நாள் பள்ளிக்கூடத்திற்கு லீவு போட்டு விடுகிறேன் என்றாள் அவள் கவலையுடன். மாத்திரை இரண்டு நாளாக சரியாக சாப்பிடவில்லை, அதுதான் பாகி பிரச்சனை, வேறு ஒன்றுமில்லை. சரி அப்பா, மனதை போட்டு குழப்பிக் கொள்ளாதீர்கள். எப்படி அம்மா உன்னை எப்படி கரையேற்றப் போகிறேன்? மலையாக அவனை நம்பி கொண்டிருந்தேன். பாவி இப்படி நடுத்தெருவில் நிறுத்திவிட்டு ஓடிவிட்டானே. பாவி பாவி. ப்ளீஸ் அப்பா, கிஷோர் மிகவும் நல்லவன். எல்லாவற்றிற்கும் ஒரு காரணம் இருக்கும். நிச்சயமாக அவன் வருவான் அப்பா, ஒரு நாள். ஒரு நாள். ம் அந்த ஒரு நாள் வரும்போது நான் இருப்பேனோ இந்த உலகத்தில்? ஐயோ, ஏன் அப்பா இப்படி பேசுகிறீர்கள்? விடுங்கள், எல்லாம் சரியாகவே நடக்கும் என்றாள் அவள் கரகரப்புடன். நன்றி, வணக்கம்.